ஸ்கேனர் காட்டுங்க. ஹலோ, ஸ்கேனர் காட்டுங்க.
ஐயோ சாரி சார், இந்தாங்க.
ம், பே ஆயிடுச்சு.
சார், இந்த ஆஃபீஸ்ல எப்போ சார் இன்டர்வியூ வரும்?
ஏன்?
இல்லை சார், நானும் படிச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்கலான்னு தான்.
ஒழுங்கா ஆட்டோ ஓட்டுற வழியை பாருமா.
ஏன் சார், நான்லாம் இந்த மாதிரி ஆஃபீஸ்ல வேலை பார்க்க முடியாதா?
ஏய், முதல்ல உனக்கு இந்த தகுதி இருக்கா? நான்லாம் லட்சக்கணக்கில் காசை கட்டி பெரிய காலேஜில் படித்து இந்த ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன். நீ இந்த ஆட்டோ ஓட்டிட்டு இந்த ஆஃபீஸில் வேலை செய்யணும்னு ஆசைப்படாத.
எங்க படிக்கிறோம்னு முக்கியம் இல்ல சார், என்ன படிக்கிறோம் அதை எப்படி படிக்கிறோம் தான் முக்கியம். நீங்க உங்க அப்பா அம்மா காசுல ஜாலியா பெரிய காலேஜ்ல படிச்சுட்டேன்னு சீன் போடுறீங்க. ஆனா நான் சொந்தமா ஆட்டோ ஓட்டி அதுல வர காசுல நான் காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன். என் வெற்றிக்கு பின்னாடி நானா தான் இருப்பேனே தவிர கண்டிப்பா என் காலேஜா இருக்காது.
ஏய் போ, ஆட்டோ ஓட்டுற நீ இந்த லெவலுக்குலாம் பேசக்கூடாது.
இந்த ஆபீஸ்ல வேலை பாக்குற நீ என்ன வேணாலும் பேசலாம், என்ன அவமானப்படுத்தலாம், நான் கம்முன்னு போகணுமா? நான் படிச்ச பொண்ணு, எனக்கு என்ன பேசணும்னு தெரியும். நான் யாருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
டேய், டெய்லி எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் வந்துருக்க?
சார்
உன்னெல்லாம் வேலைக்கு வச்சிருக்கதே வேஸ்ட். உன்னை ரெஃபரன்ஸில் எடுத்ததே தப்பாக போச்சு.
ரெஃபரன்ஸுக்கு தான் இவ்வளோ பேச்சா? சார், இந்த ஆபீஸ்ல இந்த இயர் பாஸ் அவுட் ஆகுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹையரிங் இருக்கா?
கண்டிப்பாம்மா, நெக்ஸ்ட் மந்த் ஓப்பனிங் இருக்கு. இவனெல்லாம் வேலையை விட்டு தூக்கிடுவோம்.
sir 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 வேலையை விட்டா தூக்கிறாங்க.
இரு, எம்டி கிட்ட சொல்லி உன்னை வேலையை விட்டு தூக்குறேன்.
ஆட்டோ வேணா பாலைவனத்துக்காக கொண்டு போற, இவ்வளோ தூசியா இருக்கு.
டேய் கம்முன்னு தொடடா.
என்ன கண்மணி,
சொல்லு.
மாமாவை மரியாதையை கூப்பிடுறது?
மரியாதை குடுக்கற மாதிரி நடந்துகிட்டா மரியாதை கொடுப்போம்.
ஏய், என்னை விட்டு ஓவரா பேசுகிற. உனக்கு வாழ்க்கை தர போகிறது நான் தான்.
அதுக்கு அவங்க சம்மதம் வேணும்ல.
ஏ நொண்டி, பொத்திக்கிட்டு நில்லு. அவ ஒன்றும் உனக்கு சொந்தக்காவும் கிடையாது, சொந்தக்காரக்காவும் கிடையாது.
எனக்கு உங்களை மாதிரி ஒரு சொந்தம் இருக்கிறத விட அவனோட சொந்தம் தான் முக்கியமே.
நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? பாவம் அப்பா அம்மா இல்லாத பொண்ணு கஷ்டப்படுற, வாழ்க்கை தரலான்னு பார்த்தேன். நியாயப்படி பார்த்தா நீ எல்லாம் எனக்கு கோயில் கட்டி கும்பிடணும்.
அதுக்கு நான் முதல்ல உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல, போயா.
ஒரு ஆம்பளைத்தனம் இல்லாமல் தனியாக எத்தனை நாள் ஆட்டோ ஓட்டுறேன்னு நானும் பார்க்குறேன்.
விடுக்கா, அவன் ஒரு லூசு பையன், நம்ம வேலையை பார்ப்போம் வா.
சரி, நான் தெரியாம கேக்குறேன். அது என்ன, ஒரு பையன் தனியா இருந்து அவன் லைஃப ஃபேஸ் பண்ணா அதை பத்தி யாரும் பெருசா பேச மாட்டாங்க. ஆனா இதுவே ஒரு பொண்ணு தனியா இருந்து அவ லைஃப பாத்துக்கிட்டா அது எவ்வளவு பெரிய விஷயமா ஆக்குறாங்கல்ல.
ஒரு பொண்ணு தனியாக இருக்கிறதும் கஷ்டம் தானே.
உங்க பரிதாபம் கரெக்ட் தான்டா. ஆனா இப்படி பையன் பொண்ணுன்னு பிரிச்சு பாக்குறதுனால பாசிட்டிவ்ஸ் எவ்வளவு இருக்கோ அதே மாதிரி நெகட்டிவ்ஸும் அதிகமா இருக்கு. அதனால பசங்களை விட பொண்ணுங்களுக்கு தானே பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு.
சரி விடுக்கா, ஃபீல் பண்ணாத.
இந்த சொசைட்டி ஒரு பொண்ணு தனியா இருக்கா அப்படின்னு பாவம் பார்க்காம அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தாலே போதும்டா.